தமிழ்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் CPM கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், மூத்த அரசியல்வாதி தோழர் Kanagaraj அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி அமைப்புகள் உங்களுக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, என்ஜினியரிங், ஆசிரியர் பயிற்சி இதெல்லாமே தனித்தனியாக நிர்வகிக்கப்படுகிறது UGC மாதிரியான அமைப்புகளில். இப்போ ஒரே நாடு ஒரே கல்வி திட்டம் அப்படிங்கிற பேரில் விக்சித பாரத் சிக்ஷா அதிக்ஷன்ங்கிற பேரில் அதை வந்து நிறைவேற்ற போகிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரே நாடு இந்தியா. இந்தியா என்கிற ஒரே நாட்டுக்கு ஒரே பெரும் கேடு பாஜக. அது எப்படிங்க ஒரேன்னு சொல்ல முடியும்? ஒரு பாட்டு மேடையில் பாடுவாங்க, ஒன்றாத்தானே இருக்கோம், ஆனால் ஒன்று போலவா இருக்கோம் அப்படின்னு. நீங்கள் ஒற்றுமையாக இருக்கிறதுங்கிறது வேற, ஒரே மாதிரி இருக்கணும்னா அந்த ஒற்றுமை சிறந்து போயிடும். ஒரே மாதிரினா யார் ஒரே மாதிரி? ஏன் இந்தியா வந்து கூட்டாட்சி தத்துவம் என்பதெல்லாம் யாருடைய நல்லெண்ணத்தின் காரணமாக வந்ததெல்லாம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய டிபேட் நடக்குது. ஒரு 685 சமஸ்தானங்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. உணவு பழக்க வழக்கம் வேறையாக இருக்குது, உடை கலாச்சாரம் வேறையாக இருக்குது, வழிபாட்டு முறைகள் வேறையாக இருக்குது, திருமண உறவு முறைகள் வேறையாக இருக்குது. அப்போ இவ்வளவு பேரையும் ஒன்றிணைக்கிறது எப்படி? ஒன்று மிகவும் பின்தங்கிய பகுதியாக இருக்குது, இன்னொன்று வளர்ந்த பகுதியாக இருக்குது. நீங்கள் வந்து தரைப்பகுதி இருக்குது, கடல் பகுதி இருக்குது, மலைப்பகுதி இருக்குது, பாலைவனம் இருக்குது. எல்லா விதமான தட்பவெட்ப நிலைகளும், எல்லா விதமான கலாச்சார மாறுபாடுகளும், எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகளும் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. அப்போ இதை என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காகத்தான் கூட்டாட்சி தத்துவம் வந்தது. அதன் காரணமாகத்தான் அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் பிரிவு பாரதம் என்கிற இந்தியா மாநிலங்களின் ஒன்றியம்னு சொன்னாங்க. அது ஒன்றும் ஒரு நல்லெண்ணம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு பெரிய டிபேட் நடந்ததா இருக்குது.
அப்படிதான் இருக்கு.
அதனால தான் மொழிவாழி மாறி மாநிலங்களாக பிரித்தாங்க. இப்போ நீங்கள் நிர்வாக வசதிக்காக பிரிக்கிறது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு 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 ரவுண்டாக அப்படித்தானே இருக்கும், நடுவில் தலைநகரம்.
ஆமாம்,
ஆனால் இது ஏன் இப்படி இருக்குது? ஒரு வால் மாதிரி இருக்கக்கூடிய கேரளம், கேரளத்தினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய அதனுடைய தலைநகரம், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ எனவே இதெல்லாம் இந்தியா ஒற்றுமையாக இருப்பதற்கு உருவாக்கப்பட்டது. அப்படி சொல்லும்போதே என்ன இருக்குது அப்படின்னா, என் கல்வி முறையை ஒரே மாதிரி கொண்டு வந்தால் என்ன அப்படின்னு பேசுகிறாங்க.
ஏன் நீங்கள் பேசாமல் அமெரிக்க கல்வி முறையாக ஏற்றுக்கிட்டா என்ன? ஏன் ஏற்றுக்கிறது இல்லை? ப்ராப்ளம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் அந்த மாநில பாடத்திட்ட குழுக்கள் அந்த மாநிலத்தின் கலாச்சார பொருளாதார மேம்பாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பாடத்தை வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் குடும்பம் அப்படின்னு 3ஆம் கிளாஸுக்கோ 4ஆம் கிளாஸுக்கோ பாடம் எப்படி இருக்குன்னா, எங்கள் குடும்பம், அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, நான் இருக்கேன், என்னுடைய தங்கை இருக்கிறாள், அம்மா சமைத்து கொண்டு இருக்கிறார், அப்பா பேப்பர் வாசித்து கொண்டு இருக்கிறார், நான் விளையாடி கொண்டு இருக்கிறேன், தங்கை வந்து அப்பா அம்மாவுக்கு சமையல் வேலைகளில் உதவி செய்கிறார். சரியா? இது ஒரு பெரிய மாற்றத்தை வந்திருக்கு. தமிழில் எழுதும்போதே தோட்டி வந்தான் கலெக்டர் வந்தார் என்று இருக்கும். ஒரு பெரிய போராட்டம் நடத்தி இப்படி பலவற்றிலும் ஒரு மாறுதல் செய்யப்பட்டு வந்திருக்கு. வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு விதமான ஒடுக்குமுறையும் சுரண்டலும் இருந்ததெல்லாம் மீறி வர்றதுக்காக இப்போ ஒரே பாரதம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரே நாடுன்னு கூட சொல்கிறதில்ல, அவங்க பேசுகிற போது ஒரே பாரதம்னு சொல்கிறாங்க. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு இருக்கக்கூடிய பன்மைத்துவத்தை அங்கீகரிக்காமல் இருப்பது. பன்மைத்துவம் என்பது இயற்கையினுடைய இயல்பான குணமானது. அது எந்த ஊரில் எடுத்தீங்கன்னாலும் பன்மைத்துவம் என்பது இருக்கும். அப்போ அதை சீரழிப்பது என்பது இவங்க முடிவெடுத்திருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க எவ்வளவு தூரம் நம்மளையெல்லாம் பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அதாவது ஒற்றுமைப்படுத்துவது என்கிற வெளியே சொன்னால் கூட உள்ளே என்னன்னா, நீங்கள் ஒரே நாடுன்னா எந்த நாடு, ஒரே கல்வி முறைனா எந்த கல்வி முறை, அதுக்கு அவங்க பதில் சொல்கிறது இல்லை. எனவே அவங்க அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, இது இந்த வகையில் சில பேருக்கு அது அப்படியே பித்து பிடிச்சது மாதிரி இருக்கும், அதை கொண்டு வராங்க. அது சங் பரிவாரனுடைய அடிப்படையான திட்டங்களில் ஒன்று. இந்திய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ இதுவரை சென்சார் போர்டை மதித்து நடந்தாங்க. இப்போ கேரளாவில் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குது. சில படங்களை அவங்க நிராகரிக்கிறேன்னு சொன்னாங்க. அதில் நிராகரிக்கிறதுக்கான நியாயம் இல்லைன்னு சொல்லும்போது கேட்கல. என்ன நடந்தது? இப்போ கேரளா கவர்மெண்ட்டு எல்லாத்தையும் நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணுவோம், தெரிஞ்சதை போடான்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் போலீஸுன்னு நினச்சி உங்கள் அதிகாரத்துக்கு நான் மரியாதை கொடுத்தால்தான் உண்டு. வெறும் பயத்துக்காக பண்ணேன்னா என்ன பண்ணுவேன்? ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு மறைஞ்சு நான் தப்பு பண்ணுவேன். அப்புறம் என்ன பண்ணுவேன், உங்களை விட எனக்கு பலம் ஜாஸ்தி அப்படின்னு நான் முடிவுக்கு வந்துட்டேன்னா, நீ முடிஞ்சால் பாரு, நான் இப்படி தான் பண்ணுவேன்னு போகும். அதுதான் நடக்கும். எனவே இந்தியா இவர்கள் எடுக்கிற இந்த நடவடிக்கை இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாடுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல்.
ஆனால் தோழர், பல்வேறு விஷயங்கள்லையும் மாற்றங்களை வந்து கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. இப்போ தொழிலாளர் சட்டங்களை பொறுத்தளவில் அதை மாற்றி இருக்கிறாங்க. இதற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்வினை தொழிலாளர்கள் மத்தியில் பேசிகிட்டு இருக்கிறாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதற்கு முன்னால் காலகாலமாக இங்கே நடந்த போராட்டங்கள் இந்த மாதிரியான வழியில் வந்து இப்போ எதுவுமே நம்ம பார்க்க முடியல.
இல்லை, அதான் நவீன தாராளமயம் ஒன்று, ரெண்டாவது பத்திரிகைகளுடைய தன்மை. இப்போ நான் தமிழ்நாட்டில் ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு டிவி சேனல் உண்டு. அது என்ன சொல்லுதுன்னா, திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது சம்பந்தமாக நீதிமன்றம் விவாதித்து கொண்டு இருக்கிறதுன்னு போட்டுக்கிட்டே இருக்கு.
செய்தி போடும்போதே அந்த மாதிரி போடுறாங்க.
அது அவங்களுக்கு தெரியும், அது இது என்ன இம்பேக்டை ஏற்படுத்தும். திரும்ப திரும்ப தீபத்தூண்னு சொல்கிறது ஏன் அப்படி சொல்கிறாங்க? விலை போயிட்டாங்கன்னு அர்த்தம். விலை போயிட்டாங்கிறத நான் காசு பணம் அப்படி சொல்லலை.
புரியுது.
நீங்கள் மென்டலி you became slave. ஆளும் அரசை எதிர்த்து எதுவும் பேச முடியாது, பயந்து கொண்டோ அல்லது தனக்கும் அதில் உடன்பாடு இருந்தோ போகிற பிற்போக்குத்தனத்தை அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ இந்தியா முழுவதும் இதை சொல்ல வேண்டிய பத்திரிகைகள் எனக்கண்ணன் இருக்கு. இங்கே கேரளா எலெக்ஷன் நடந்தது, இடதுசாரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு என்பதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. சரி, 2024 தேர்தலை விட கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கோம். ஆனால் நீங்கள் திருவனந்தபுரத்தில் சசி தரூரோட ரோல் என்னங்கிறத கூட பேச மாட்டேன்றாங்க. திருவனந்தபுரம் மாவட்டத்தில் இருக்க பிளாக் பஞ்சாயத்து ஒன்று கூட ஜெயிக்கலைங்கிறத சொல்ல மாட்டேன்றான். மாவட்ட பஞ்சாயத்து ஒன்று கூட ஜெயிக்கலைங்கிறத சொல்ல மாட்டேன்றான். சரியா தொடச்சி எடுத்துட்டாங்க. அதில் ஒரு சதி நடக்குது. சதியோ இல்லையோ, ஒரு தோல்வினா தோல்வி தான். அதை தவிர்த்திருக்க வேண்டியது கம்யூனிஸ்டுகளுடைய கடமை. எஸ் I know, இடது ஜனநாயக அணியினுடைய கடமை. பட்டு என்ன நேரட்டிவாக செட் பண்ணுறாங்க? தலைநகரையே பிடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இங்கே பிடிச்ச மாதிரி அங்கே பிடிப்பாங்க, அங்கே பிடிச்ச மாதிரி இங்கே பிடிப்பாங்க. ஸோ இந்த இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, இதை எத்தனை டிவி சேனல் விவாத பொருளாக இருக்குது? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் முதல்ல கேட்ட அந்த விஷயத்தில் கூட இன்றைக்கி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு நல்ல தலையங்கத்தை எழுதியிருக்கு. ஆனால் இந்த பிரச்சனையில் ஒரே நாடு ஒரே கல்விங்கிறதுல எத்தனை பத்திரிகைகள் எழுதியிருக்கு? எழுத மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒன்று பயம் அல்லது ஏய்ந்து போவது என்கிற நிலைமைக்கு போயிருக்காங்க.
இந்த நாட்டில் எந்த விஷயத்தை பெருசாக பூதாகரமாக்கி அதை வந்து பூதாகரம்னு கூட நம்ம சொல்ல வேண்டாம், நேர்மையாக அதை பேசி அதற்கான ஒரு எதிர்வினையை ஏற்படுத்துறது இல்லாமல் போகுது. நீங்களே குறிப்பிட்டது மாதிரி கேரளத்தில் நடந்த சில வெற்றிகள் அதை வந்து இந்தியா முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலையில் அதை வந்து பேசுபொருளாக்கிட்டே இருக்கிறாங்க பாஜகவினுடைய வெற்றி. அப்போ இப்படித்தானே இந்த இதையெல்லாம் நிறைவேற்றிட்டே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க,
போவாங்க. நீங்கள் வந்து ஒரு த்ரெஷ்ஹோல்டு லிமிட்டுன்னு சயின்ஸில் ஒன்று உண்டு. ஒரு கம்பியை வளைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எத்தனாவது வளைப்பில் ஒடியுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒரு வளைப்பில் நான் ஒடிஞ்சது இல்லை, இந்த 91 99 அல்லது 90ம் சேர்ந்தது.
ஆனால் அதற்கான சேதாரங்களை வந்து பொதுமக்கள் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் வலதுசாரி கருத்தியல் என்பது மனித சமூகத்திற்கும் நாகரிகத்துக்கும் எதிரானது. அதை மக்கள் புரிந்து கொள்ளாத வரை நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு தான் இருக்கணும். மக்கள் தான் இந்த மாற்றத்தை நிகழ்த்த முடியும். அவங்க நிகழ்த்துவாங்க. இப்போ உதாரணமாக விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு வருஷம் போராடலையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போராடினாங்கல்ல, பண்ணுவாங்க. அது உரிய நேரம் வருகிற போது, அது ஒரு குதிப்பு நிலைக்கு மாறுகிற போது இது எல்லாம் சாத்தியம்.
2026 தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. அரசியல் கட்சிகள் அவரவருடைய கூட்டணிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த அளவில் ஒரு புதிய சக்தியாக தவெக கட்சி வந்து உருவாகி இருக்கிறது. விஜய் அவர்கள் பேசும்போது எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டி அப்படிங்கிறத திரும்ப திரும்ப வலியுறுத்தி பேசிட்டு இருக்கிறாரு. செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத் மாதிரியான தலைவர்கள் இன்னும் பல பேர் வந்து கட்சிக்குள்ளால போயிருக்கிறாங்க. ஈரோட்டில் நாளைக்கு இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் ஒரு புது சக்தி என்பதும் கொஞ்சம் இளைஞர்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, ஒரு கணிசமான ஆதரவு இருக்கிறது என்பதும் உண்மை. ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் பல இந்த சர்வே எடுக்கிற ஆட்கள்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப கீழே இருந்து 25% வரை போனார், அப்புறம் அது ஸ்டாக்னண்ட் ஆச்சு, இப்போ குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத ஒன்றா சொல்கிறாங்க.
இது நீங்கள் சொல்கிறது நேர்மையாக பேசக்கூடிய நபர்கள் சொல்கிறது.
ஆமாம் ஆமாம், நேர்மையாக பேசுவாங்க. அவங்க வெளியில் வேற பேசுவாங்க,
ம் ம்
ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னு நம்மகிட்ட சொல்கிறது இருக்கு இல்லையா? அதனால தான் நான் பேரை சொல்லலை. அதர்வைஸ் நான் பேரை சொல்லிடுவேன். ஏன் உங்கள் ரிப்போர்ட் இப்படி வந்திருக்கே, ஆனால் இப்படி சொன்னதாக சொல்கிறாங்களேன்னு கேட்பாங்க பார்த்தீங்களா?
ம்
அதனால தான் அதை நான் சொல்லலை. பட் ப்ராப்ளம் என்ன இருக்குது அப்படின்னா, அவர் ஒரு வயபிள் ஆல்டர்னேட்டிவ்லாம் சொல்ல முடியாது. அவரால் அதை பண்ண முடியாது. பண்ணுவதற்கான திறன் படைத்தவராக இல்லை. தமிழ்நாட்டினுடைய எந்த பிரச்சனை சம்மந்தமாக பேசியிருக்காரு. திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் அப்படியும் இப்படி இல்லாமல், இப்போ சைவ சமணர்கள் வச்சிருந்த தூண்னு சொன்னதில் எனக்குமே விமர்சனம் இருக்குது.
ம்
ஆனால் அவங்க அதுக்கு முன்னாலேயே அவங்க பேச ஆரம்பித்த போது என்னென்னா, திமுக கவர்மெண்ட் வச்ச இதுதான் சரியில்லை அப்படின்னாங்க, வாதங்கள் சரியில்லை அப்படின்னு.
ம் ம் வாதம். ம்
ஸோ நீங்கள் இவங்க பண்ணுற அட்டூழியத்தை, சங் பரிவார் பண்ணுற அட்டூழியத்தை அவங்க கண்டுகொள்ளாமல் போகிறாங்கங்கிறது இருக்குது.
நீங்கள் அவர் கரூர் சம்பவத்துக்கு பின்னால் அவர் கலந்து கொண்ட ஒரே கூட்டம் காஞ்சிபுரத்தில் ஒரு காலேஜில் நடந்தது, அவங்க ஆட்கள்கிட்ட பேசுகிறது. அதில் எங்கேயாவது பிஜேபியை அல்லது ஒன்றிய அரசாங்கத்தை விமர்சித்தாரா? ஒத்து வார்த்தை கூட விமர்சிக்கலாம். Is very careful. ஆனால் அதே சமயத்தில் கூட்டணிக்கு போயிடுவாருங்கிறது மாதிரி நான் நினைக்கலாம். அவர் திமுக மேலே இருக்கக்கூடிய கோபத்தை தங்களுக்கு ஆதரவாக பயன்படுத்தி விட முடியுமா என்று பார்க்கிறார் என்பதற்கு மேல் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி குறித்தெல்லாம் அவர் பளிச்சுன்னு எதையும் பேசல.
இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரியே பாஜகவை எதிர்த்து இப்போ பல்வேறு விஷயங்களை அவங்க கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. சட்டத்திட்டங்கள் மாற்றுறது, எடுக்கிறதுலேருந்து எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் புதுச்சேரியில் நடந்த அந்த கூட்டத்தில் கூட பாஜகவை எதிர்த்து பேசலை, எஸ்ஐஆரில் பாஜகவை எதிர்த்து பேசலை, நீங்கள் சொல்கிற திருப்பரங்குன்றம் விஷயத்தில் பேசலை.
எஸ்ஐஆர்ல பேசினார், ஆர்ப்பாட்டம்.
இல்லை யாரோ யாரோ எங்களுடைய வாக்குகளை திருடுறது யாரோ அப்படித்தானே பேசினாங்க.
ஆமாம் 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 ஆமாம், அது கரெக்டு, அப்படி பேசினாங்க.
நேரடியாக பாஜகவை குற்றப்படுத்தியோ தேர்தல் ஆணையத்தை
இன்னும் சொல்ல போனால் அவங்க ஆட்களுக்கு என்னென்னா அதை செய்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்னு தான் பலரும் பேட்டியை பார்த்தேன்.
இல்லை, தலைமையினுடைய ஒரு அறிவுறுத்துதல் இல்லாமல் இப்படி நடக்காதுல்ல. தன்னெழுச்சியாக வந்து போராடக்கூடிய, மாவட்டந்தோறும் போராடக்கூடியவங்க இயல்பாக நம்ம போராட்டங்களை பார்க்குறோம்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இயல்பாக வந்து தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து பேசுறது, பாஜகவை எதிர்த்து பேசுறது நடைமுறையில் இருக்கிறது.
பேசுவாங்க. இப்போ மகாத்மா காந்தி பேரை மாற்றினதுக்கு ஒன்றும் சொன்ன மாதிரி தெரில, அதில் செஞ்சுருக்க மாற்றத்தை பற்றி ஒன்றும் சொன்ன மாதிரிலாம் தெரில.
ம்
எனவே நீங்கள் கான்சியஸாக பார்த்தீங்கன்னா is absent அப்படின்னு தான் தோணும்.
ம் ம் இது ஒரு ரகசிய உடன்பாடா பார்க்க முடியுமா? விஜய் அவர்கள் பாஜகவினோடு ஒரு ரகசிய உடன்பாடு வச்சிருக்கிறார் அப்படிங்கிறது.
அது இந்த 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 மாதிரியான விஷயத்த அப்படி நமக்கு காங்கிரீட்டான நமக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. உதாரணமாக கரூர் சம்பவத்துக்கு பின்னால் திரு குருமூர்த்தி அவர்களை இவங்க ஆட்கள்லாம் போய் பார்த்தாங்க அப்படின்னாங்க. பட் அவர் அதை மறுத்தார். ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போகிற போது கூடவே கமாண்டோஸ் போனாங்க, ஒன்றிய அரசினுடைய உதவி இல்லாமல் போயிருக்க முடியாதுன்னாங்க. இதெல்லாம் இப்போ நான் சொன்ன காஞ்சிபுரத்தில் பேசலை, இந்த இஷ்யூஸ் சம்மந்தமாகலாம் பேசலை. பட் இவ்வளவும் பேசலை என்கிற போது ஒரு சந்தேகம் இயல்பு. ஆனால் ஒரு கட்சியினுடைய பிரதிநிதியாக காங்கிரீட்டாக எனக்கு தெரியாமல் நான் அதை பற்றி பேச முடியாது.
இப்போ தமிழகத்தை பொறுத்தளவில் பாஜக அதிமுக கூட்டணி, அதிமுகவிட்ட அதிகப்படியான தொகுதிகளை வந்து இவங்க கேட்டுட்டு இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. குறிப்பாக அதிமுக இதுவரைக்கும் தொகுதிகளை பெற்றுக்கொண்டிருந்த துறைமுகம், அது மாதிரி வந்து கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தொகுதிகள், குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தொகுதிகள், திருநெல்வேலி, இப்படி கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட தொகுதிகளை பட்டியலில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் பொதுவாக பாஜகவினுடைய இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அந்த தொகுதிகளை வாங்குறது அதிகரித்து அதிகரித்து வருது. கடந்த எலெக்ஷனில் வந்து 2ஆம் இடத்துக்கு வந்துட்டதாக வந்து சொல்கிறாங்க. இது அதிமுகவை காலி பண்ணுறதா? இதை எப்படி பார்க்குறது?
அது இப்போ இல்லை, அது எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அவங்களோட கூட்டணிக்கு போகிறது, அதிமுகவோட பிஜேபி கூட்டணிக்கு போகிறதுனால திமுக தான் டார்கெட்னு. அப்படி கிடையாது. அவங்க டார்கெட்டே அதிமுக தான். அதிமுகவை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டு திமுக வர்சஸ் பிஜேபின்னு வரணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஸோ அது பல வகையில் பண்ணுறாங்க, அதில் இது ஒரு வகை.
இல்லை, இதில் தான் இன்னொரு கேள்வி. இப்போ ஒரு பக்கம் விஜயினுடைய கட்சி, அதில் பலரும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்களுடைய முடிவுகள் இன்னும் தெளிவாகலை. தேமுதிக, இப்போ பாமகவை பொறுத்தளவில் அவர்கள் நடத்தக்கூடிய போராட்டத்துக்கே போய் அழைப்பு வச்சாங்க. இதெல்லாம் ஒரு ரகசியமான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயத்தை எழுப்பக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவை காலி பண்ணிட்டு நாளைக்கு ஒரு தொங்கு சட்டசபை உருவாகக்கூடிய சூழ்நிலையில் விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான அந்த சூழல் வாய்ப்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா?
அது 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 இருக்கிற மாதிரி தெரில. திமுக அலையன்ஸ் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில் அது தானே திமுக அலையன்ஸ் மட்டும் இல்லை, திமுக அணி சோன் அவங்க மெஜாரிட்டி வாங்குவாங்க.
ஆனால் உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸை பற்றி தொடர்ந்து ஒரு பேச்சு வந்து உலாவிட்டு இருக்கு.
அதை ராகுல் காந்தி தான் சரி பண்ணணும். ராகுல் காந்தி பீகார் தேர்தலின் போது பேச்சுவார்த்தையின் போது கூட இல்லாமல் போனது. இப்போ இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு அவர் இல்லாமல் விவாதம் நடக்கும்போது இல்லாமல் போனது. சம்மந்தமே இல்லாமல் தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு, அதிக சீட்டுக்கள் என்று சில விஷயங்களை பண்ணுறது, இதெல்லாம் காங்கிரஸை ஒரு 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 ஃபேசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஒரு லீட் ரோல் எடுக்க வேண்டிய இடத்துல அதில் இருக்கக்கூடிய சில எலிமெண்ட்ஸ் கேட்குற சில விஷயங்களை முன்னிறுத்துகிறாங்களோ அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து இவ்வளவு பெரிய நெருக்கடியில் இப்போ அவர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பார்த்துட்டு போனார். ஒன்று அவர் ஏன் பார்த்தாரு? நீங்கள் அரசியலில் எல்லா சந்திப்பும் அரசியல் சார்ந்தது தான், எல்லா சந்திப்பும் அவரவர் அரசியல் சார்ந்தது. ஓகே, அந்த அரசியல் எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் இவர் ஏன் ரகசியமாக சந்திக்க வரணும்? அது ஏன் இந்த மாநில காங்கிரஸ் கட்சிக்கு தெரியல? அப்புறம் அது அவர் அந்த கட்சியினுடைய ஒரு அமைப்பின் தேசிய தலைவர்னு சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பொறுப்புணர்வோடு காங்கிரஸ் நடந்து கொள்ள வேண்டுமோ என்று தோன்றுது.
காங்கிரஸ் கட்சியில் வழக்கமாக நம்ம சொல்கிற மாதிரி தான் RSS புகுந்து அதனுடைய வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்களா?
ஆமாம், நீங்கள் சசி தரூர் வந்து கேரளாவில் யூடிஎஃப் ஜெயிச்சிருக்கு, நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லலையே. திருவனந்தபுரத்தில் பிஜேபி ஜெயிச்சிருக்கு, நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு தான் சொல்லியிருக்கேன். That is there. நீங்கள் இப்படி குலாம் நபி ஆசாத் அப்படி பண்ணார். இன்றைக்கி அஸ்ஸாமில் முதலமைச்சர் இருக்கவர் காங்கிரஸ்லேருந்து போனது. இப்படி பலரையும் நம்ம பார்க்கத்தானே செய்யணும்.
ஆனால் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அறிவிப்பு இப்போ தொடர்ந்து சசி தரூர் அவர்கள் வந்து காங்கிரஸுக்கு எதிராக இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி புதின் வரும்போது இவரை அழைச்சிருந்தாங்க. இதுக்கெல்லாம் ஒரு சரியான எதிர்வினையை காங்கிரஸ் பண்ண
அதான் சொல்கிறேன், அங்கே எதிர்வினை ஆற்றுறதுக்கு பதிலாக அங்கே போகிற போக்கில் லெஃப்ட்டை தட்டுறது, தமிழ்நாட்டில் வந்து திமுகவோட முண்டை, அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இன்னொன்று, பேச்சுவார்த்தையே நீங்கள் அவங்க ஆட்சியில் பங்கு, சம பங்கு எது வேணாலும் கேட்கட்டும், அல்லது நான் தான் சீனியர் இதாக இருப்பேன், இதெல்லாம் திமுகவோட தானே பேசணும், பொதுவெளியில் பேச முடியாது இல்லை.
நிச்சயமாக தொடர்ந்து பேசுவோம். அரசியல் நிகழ்வுகள் எந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.